ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடியா. மதுரை மாவட்டம் விளாங்குடி சண்டியர் பிரதர்ஸ் நரசிங்க மாடு. அழகா சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. கட்டிக்குளம் பெரிய செல்வம் அமர் பிரதர்ஸ் மாடு சுண்டுபா. வி வி ராஜர் செல்லப்பா சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. சிவகங்கை சீமை கல்யாணி அம்பாள் நினைவாக கேடிஆர் மாடுப்பா. மாண்பு அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் தங்க காசு. அருமையான வீரர், அருமையான காளை, நல்லா புடி விட்டுறதுன்னு ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
வெற்றி பெற்றார்.
அங்காள பரமேஸ்வரி கோயில் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பெறுது. அழகுடா, அற்புதம், விட்டுறாது, நல்லா புடி தம்பி. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். திருப்புவனம் புதூர் சுல்லான் ரிஷி மாடு.
நோட்டை பாத்துக்க, மாட்டை பாத்துக்க, புடிச்சு பாத்துக்க.
மாடு தினேஷ் மாடுப்பா. தொட்டு பாரு, அழகுடா, அற்புதம், விட்டாது, நல்லா புடி.
அமைச்சர் மூர்த்தி அவர்களையும் மாண்புமிகு
அருமையான வீரர், அருமையான காளை, சூப்பரா பிடிக்கிற சூப்பர் வீரர். ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுறாத.
மாநகராட்சி ஆணையாளர் அவர்களையும்.
அருமையான வீரர். ஒரு நிமிஷம் இருங்க. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. சூப்பர் வீரர், சூப்பர் அருமையான மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான வீரர், அருமையான காளை, வீரர் வெற்றி பெற்றாருப்பா. அடுத்து வர்ற மாடு அவனியாபுரம் எண்ணெய் கடை பிரபு மாடுப்பா. அவனியாபுரம் வழங்கும் ஒரு அந்த ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர், விட்டுருங்க பிரதர், ஒரு ஆள் மட்டும். மாடு தான் பிரதர் பரிசு. ரெண்டு வீரருக்கு வாழ்த்துக்கள், மாடு தான் பரிசு. அவனியாபுரம் புதுத்தெரு பால்சாய மாடு, கோடை சேடை நண்பர்கள் மாடுப்பா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரை வழங்கும் ஒரு குக்கர். ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற கைத்தறி. அடுத்து வர்ற மாடு திருப்பரங்குன்றம் கீழே தெரு புலி மாடு. போட்டு வாங்குது அப்படின்னா அந்த போடு போடுறது. ஐயோ, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம், விட்டாதீங்க பிரதர், நல்லா பிடிங்க. ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரர் வெற்றி பெற்றார். செல்லூர் கரடி பிரதர்ஸ் பேச்சியம்மன் படித்துறை மாட்டு வியாபாரி மாடு. மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர், ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர், ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர், தம்பி ஒரு ஆள் விட்டுருங்க. அவர் மட்டும் நல்லா பிடிக்கல, ஒரு பிடி எக்ஸ்ட்ரா பிடிங்க பிரதர், விட்டுறாங்க, நல்லா பிடிங்க. சூப்பர், அழகுடா, அற்புதம், விட்டுறாத, நல்லா பிடி. வீரர் வெற்றி பெற்றார். தங்கத்துக்கு ஒரு தங்கம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அண்ணே பேசுறேன்னா ஒத்துருங்கண்ணே. எம் எம் பிரஸ் வனப்பத்திரகாளி மாடு. மாடு வெற்றி பெற்றது. திருச்சி ஆர் வி பாலமுருகன் அன்பு தம்பி சிங்கம் பிரபா மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு குக்கர், ஒரு அண்டா. மதுரை மாவட்டம் பேச்சியம்மன் படி படித்துறை வேல்முருகன் மாடு, எம்பி குரூப்ஸ் மாடுப்பான். அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு. அருமையான வீரர், அருமையான காளை. இந்த தும்முலையும் நல்லா பிடிக்கிறாப்ல எங்க ஐயோ அப்பா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். இந்த மாடு இதுக்கு மேல பிடிக்க முடியாது. வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பி எஸ் மணிபாய் மாடு, பாண்டிக்கோயில் மாடுப்பான். விரைவு கடை கல்யாணி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம், அருமையான வீரர், சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மதுரை மாவட்டம் கொண்டையம்பட்டி சடையாண்டி கோயில் மாடுப்பா. ஒரு ஃபேன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் மட்டும் பிரதர், மத்தால விட்டுருங்க பிரதர். வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பா. கிங்காங் முருகன் பி எஸ் மணிபாய் மாடு. முதலமைச்சர் சார்பா ஒரு காரு, விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பா ஒரு காரு. அழகுடா, அற்புதம்டா, அருமையான வீரரியா, சூப்பர் வீரரியா. மதுரை உத்தங்குடி பல்சர் கிருஷ்ணன் மாடுப்பா. அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு சூப்பர், வீரரும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார்.
இந்த மாட்டிற்கு
திருப்பரங்குன்றம் குண்டன் சதீஷ் குருவி லட்சுமி மாடுப்பா. கம்பெனி வழங்கும் ஒரு அண்டா. கொம்ப பிடிக்காதீங்க பிரதர். அருமையான காலை, அருமையான வீரர். எனக்கு அந்த புடி பிடிக்கிறாப்ல. ஐயோ அப்பா, வீரர் வெற்றி பெற்றார். கைத்தறி உற்சாகப்படுத்து.
இந்த மாட்டிற்கு திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் ராசன் செல்லப்பா வழங்குவார் அண்டா.
சத்தமா கேட்கல கேட்கல. அவனியாபுரமே அதிரணும்.
அந்த அண்டா கொடுங்கப்பா. ஆஹா,
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். புதுக்கோட்டை தினேஷ் மாடுப்பா.
மாநகராட்சி
மாடு பத்தாயிரம். அழகுடா, அற்புதம்டா, அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. வீரர் வெற்றி பெற்றார். காளிகாப்பன் பம்பையன் மாடுப்பா. குழு குழுன்னு ஏசி கார் கொடுத்துருக்காங்க, ஜம்முன்னு போலாம்.
கீழே கயிறு கொஞ்சம் கீழே.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் தம்பி. அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்ற. கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. எடுத்து போயிருவாங்க, கொஞ்சம் எடுத்து போயிருவீங்க. அழகுடா தம்பி, சூப்பர் வீரர்.
தஞ்சாவூர் மாடு காசு வாங்கிட்டு வாப்பா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். சூப்பர் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான மாடு, அருமையான வீரர். வீரரா காலை முதலாம்.
ஏய் வாடிக்குள்ள போகாதீப்பா.
அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்ற. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வாசுகி சசிகுமார் வழங்கும் கிழக்கு மண்டல தலைவர் சார்பா ஒரு அண்டா, ஒரு எக்ஸ்ட்ரா கேஸ் தாவாப்பா. ஒரு ஆள் மட்டும் விட்டு விட்டுருங்க விட்டுருங்க. மாடு வத்தலா இருந்தாலும் நல்லா சுத்துதியா. வீரர் வெற்றி பெற்றார். இப்படி எல்லாம் சொல்லி பிள்ளை கொடுத்து வச்சிருக்கீங்க, கட்டி விட்டாங்க. ஐயா, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அதில் விட்டுச்சு, கதரை விட்டுச்சு, ரெண்டு பேரும் கதரை விட்டாங்க. தெரிவிக்க விடலாமா தம்பி? ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பா. வழங்கும் ஒரு தங்க காசு. அருமையான மாடு, அருமையான வீரர். அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடியா. மங்கலம் வக்கீல் திருப்பதி மாடுப்பா. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. பாரு, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா தம்பி. என்ன மட்டும் என்ன விடுங்க. அவர் அண்ணா இருபத்தி ஆறு நீங்க விட்டுருங்க, வேணும்னே பண்றீங்க நீங்க. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ரொம்ப பிடிக்காது தம்பி. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது மட்டும். அழகுடா மட்டும் தம்பி விட்டுருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுருங்க தம்பி. மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேரும். எவன்டா என்ன உள்ள ரெண்டு பிடிச்ச வெளியில வாடான்னு கூப்பிடுறியா? பார்த்து பார்த்து. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேரும் அண்ணன்.
அருமையான மாடு, அருமையான வீரர். ஒரு முடி மட்டும் தம்பி, நீ விட்டுரு தம்பி. இல்ல இல்ல செல்லாது. வில்லாபுரம் விரைவு கடை கார்த்திக் மாடு. ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம்டா, அருமையான வீரர், சூப்பர் வீரர் தம்பி. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. பவுண்டர்லாம் போடாம பிரதர். அருமையான மாடு, அருமையான வீரர், அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் வீரர். கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. ஓடிடலாம் ஓடிடலாம் ஓடிடலாம். ஐயோ மாட்டிட்டியே, நல்லா பிடிக்கிறாட்ட மாட்டிட்டியே. ஐயோ விட மாட்டானப்பா தம்பி. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். உள்ளே சுத்தினா உனக்கு, வெளியில போனா மாட்டுக்கு தம்பி. அருமையான காலை, அருமையான வீரர். உள்ளே விளையாண்டா உனக்கு, இல்லாட்டி மாட்டுக்கு. அது பாருங்க, எல்லை கொடி தாண்டி போக மாட்டேங்குது. வீரருக்கு முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாட்டுக்கு தான் பரிசு. எல்லை கொடி தாண்டிடுச்சு. சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் பிரதர். ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்ற பொங்கல் வாழ்த்துக்கள்.
பார்த்து போராடுங்க, கீழே இறங்குங்க.
விளாச்சேரி அருள் ஜோதி மாடுப்பா.
அதிக
வர்ற மாட்டுக்கு முகேஷ் சர்ப தெற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா.
இங்க நிக்காதீங்க,
அழகுடா, ஒரு ஆள் ஒரு ஆள் அழகுடா தம்பி, அற்புதம்டா, சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
போய் தள்ளி போயிருங்க தம்பி.
அவனியாபுரம் எண்ணெய் கடை பிரபு மாடுப்பா.
மாட்டுக்கு
அழகுடா, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு கொடுத்துருக்கேன். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் மாடு வேலுப்பா.
அங்கே உள்ள எங்களால பார்க்க முடியல.
தொட்டு பாரு, ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம்டா. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு.
மாட்டுக்காரன் வெளியில போயிரு.
மாட்டோட ஓட கொஞ்சம் ஒதுக்கி பிரதர்.
மாட்டுக்காரன் வாட தொடாத.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
ஏய் ஏய்
வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. ஏஆர்எஸ் டிஎம்டி கம்பிகள் வழங்கும் ஒரு அண்டா. மாட்டோட ஓட கொஞ்சம் ஒதுக்கி நல்ல மாடு கெடுத்துறாங்க பிரதர், பிளீஸ் பிரதர், கொஞ்சம் பிளீஸ் பிளீஸ். நல்ல மாடு, சூப்பர் மாடு. ஜி ஆர் கார்த்திக் ஐயா என்ன ஆச்சு? பார்த்து பார்த்து பத்திரமா. மாடு சூப்பர் மாடியா, அருமையான மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் உத்தங்குடி எஸ் எஸ் சங்கிலி மாடு லிங்காப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். அழகா கண்டா இருந்தா நல்லா கண்டுங்க. அருமையான மாடு. பலகாநத்தம் மூக்கன் என்ற முத்துப்பாண்டி மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடியா, அருமையான மாடு, அழகடா. மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் திருநங்கை நான் கடவுள் கீர்த்தன மாடு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா அழகடா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு காசு அடிப்பா, தங்க காசு.
குருவித்துறை கம்பம் எம் கே எம் சந்தோஷ் மாடுப்பா. சுவிதா விமல் மேற்கொண்ட தலைவர் வண்டா. ஒரு போத்தி சரங்கு பட்டு புடவை. சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. ஆர் எம் ஆர் டேவிட் ரவி மாடு மருது. சூப்பர் சரவணேஸ்வர் வழங்கும் ஒரு அண்டா. போத்தி வழங்கும் ஒரு பட்டு புடவை. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். வாழ பிடிக்காதீங்க பிரதர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா, வீரர் வெற்றி பெற்றார். பிரதர் உள்ள வந்து பிடிக்காதீங்க. சூப்பர் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர், அருமையான காளை, வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
தம்பி
அருவிப்பட்டி மாயி மாடுப்பா. கொஞ்சம் கூட்டம் கூட்டம் போங்க பிரதர்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஏற்கனவே இந்த மாடு தொத்தலா இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் பிடிச்சு அமுக்குறீங்க. மாடு வெற்றி பெற்று பொங்கல் வாழ்த்துக்கள். மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயா வேல் அவர்களின் மாடு நாச்சியா இருப்பா. படுத்துக்க மத்தால தொந்தரவு பண்ணாத. அழகுடா தம்பி, அற்புதம்டா. எங்கெங்க இருந்து வந்தாப்புல திடீர்னு இந்த புடி பிடிக்கிற. ஐயோ அப்பா. மதுரை மாவட்டம் வளையங்குளம் மலையாண்டி கருப்புசாமி கோயில் மாடு. சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்ப வழங்கும் ஒரு அண்டா. விட்டுருங்க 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 பிரதர், விட்டுருங்க. மாடு வெற்றி பெற்று அத்தனை பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
தம்பி சண்டை போடாத.
சுசேந்திரன் மாடு, யாகப்ப நகர் எஸ் கே சுசேந்திரன் மாடு. இவர் தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் மூக்கணாங்கயிறு அவுக்கல பிரதர், விட்டுருங்க பிரதர். ஆ அவுத்தாச்சு பிடிங்க. ஒரு ஆள் மட்டும் பிரதர். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். தேனி மாவட்டம் மஞ்சளார் சந்திரன் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அழகு ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர், விட்டு தம்பி. மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு அண்டா கொடுத்துட்டு வாங்க. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். வீரபாண்டி அவனியாபுரம் குட்ட ஐயனார் மகன் ஜமீன் சிவா மாடு. ஒரு ஆள் மட்டும். அழகா சூப்பர். ஒரு ஆள் மட்டும் பிரதர், ஒரு ஆள் மட்டும் தான் பிரதர். ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் போயிட்டீங்க. மாடு தான் பரிசு. பேட்டை சிவா ஆகாஷ் மாடு ஐயா நூத்தி அறுபத்தி ரெண்டு. அருமையான வீரர், அருமையான காளை. திருப்பரங்குன்றம் பேட்டை சிவா ஆகாஷ் மாடுப்பா. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான வீரர், அருமையான காளை. அவனியாபுரம் தந்தை பெரிய நகர் அன்பு ராஜா மாடு ஆண்டிப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ரொம்ப பிடிக்காது. நூத்தி எழுபத்தி ஒண்ணு பிரதர். வெள்ளக்கல் முனியாண்டி கோயில் மாடு விஸ்வாவோட மருது. வீரர்களுக்கும் காளைகளுக்கு தான் அந்த ஜல்லிக்கட்டு. ஐயப்பா ரெண்டு பேர் இப்படி எல்லாம் முடிஞ்சா எதுவுமே ஆக முடியாது. வாய்ப்பு இல்லை. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். பத்திரப்பதி மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் அப்ப மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
ஒரு ஆள் முடி, ஒரு ஆள் முடி, ஒரு ஆள்.
என்னங்க மொட்டை எந்த பிடி பிடிக்கிறாப்ல? அருமையான வீரர், அருமையான காளை. மாட்டோட ஓட வந்து நல்ல மாடு, சுத்திர மாடு கூட்டி போறாப்ல. அழகன் அழகனை பிடிக்கிறது அந்த அழகான பையன் யாருன்னு பாத்துடலாம். அதுக்கப்புறம் வேலை கைக்கு போங்க. மாடு வெட்டி போட்டு ரெண்டு பேரும் நிக்குது, அழகா நிக்குது. ஒரு ஆள் மட்டும் பிடிச்சு பாரு, மத்த ஆள் விட்டுரு. மொட்டை நான் விட்டுருனேன். அருமையான வீரர், அருமையான காளை. ஆஹா, நூத்தி எழுபத்தி ரெண்டு பிடிச்சி நூத்தி இருபத்தி ரெண்டு பிடிச்சி விட்டாங்க ஐயா.
ஏ உள்ள வந்துருச்சு மாடு.
வீரர் வெற்றி பெற்ற ரொம்ப தூரம் பிடிச்சாப்ல. வீரர் பரிசு. எப்படிரா இது மாதிரி துண்டு சுத்துவீங்க? இவர் நாலு பேரோட வருவார். அடுத்தவங்க மாமா நாற்பது பேரோட வருவார். அடுத்தவங்க சித்தப்பா வருவார், அவர் ஐம்பது பேரோட வருவார். வாடா சிங்க குட்டி வாடா, அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்யா, அற்புதமான மாடு. மாடு வெற்றி பெற்றது. இது மரக்கால மச்சக்கால கண்ணுட்டியா இருந்தா மட்டும் நம்மளால ரெண்டு பேரும் பாஞ்சிருவாங்க. போச்சா வாடா போச்சு. சரவண வழங்கும் ஒரு பட்டு சேலை. முகேஷ் சர்மா வழங்கும் வடக்கு மண்டல தலைவர் சர்மா. வேற யாரும் பிடிக்கக்கூடாது. ஒரு ஆளு மட்டும், ஒரு ஆளு மட்டும். அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் வீரர், சூப்பர் காலை. விட்டுறாதுன்னு ஒரு புடி எக்ஸ்ட்ரா புடி. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க. பொங்கல் வாழ்த்துக்கள். ரெண்டு பேருக்கு ஒரு தடவை பிடிக்கக்கூடாது. மாடு வெற்றி பெற்றலாம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு பொங்கலோ பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி.
மா மாடை நிப்பாடு, மாடை பாருங்க, மாடை உட்காருங்க.
உங்க ரெண்டு பேத்துக்கு சீர்வரிசை கொடுத்துறோம்.
சரி
அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. காரணம் தயவு செய்து அவங்களை நல்ல உற்சாகமா வச்சுக்கிறதுனால அவங்க அருமையா எடுத்துட்டு இருப்பாங்க. இவங்க என்ன சொன்னாலும் அடங்க மாட்டாங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் அவர் பிடிச்ச நீங்க விட்டுருங்க. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். கயிறு விடாம மாடு ஒரு மிக்சி. ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது, முயற்சிக்கு வாழ்த்துக்கள். ரெண்டு பேரும் சூப்பர், சிறப்பா நடத்திட்டு இருக்க மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் மாவட்ட வருவாய்த்துறையை சேர்ந்த நல்ல பாம்பு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. டி புதூர் கே ஆர் மாடுப்பா. சூப்பர் ஒத்தா பிடிக்காம தம்பி மாதிரி ஒத்தையா பிடி, ஒத்தையா பிடி.
போங்க, வெளியில போங்க
சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஒரு அண்டா ஏஆர் ஸ்ரீ சிறப்பா எக்ஸாம் அழகுடா, அற்புதம் தம்பி. வாடா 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 வாடா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு. ஒரு தங்க காசு. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நடத்துகிறவருடைய கௌரவ தலைவர் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர், அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. படவை கொம்ப பிடிக்காத தம்பி. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா மாடு, சூப்பர் மாடியா, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். காசு சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது. ஒரு மாட்டுக்கு நாலு பேர் அப்புறம் பிடி, ரிவர்ஸ்ல பிடிக்கூடாது. அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்றார். தம்பி Lily Gracy, D S P Lily Gracy மாடுப்பா.
தம்பி, வீட்டுல இருக்கிற தம்பி ஓரமா போங்கப்பா,
அழகுடா அழகுடா. பீட்டர் பழனிராஜன் அமைச்சர், மதுரை மாவட்டம் விளாச்சேரி அஸ்லாம் அஸ்பக் மாடுப்பா.
வெளியில போ
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா, அற்புதம்டா. அவனியாபுரம் பட்டரங்கோவில் கருப்சாமி கோவில் மாடு. அழகுடா, சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்ற சூப்பர் சரண மாவீரன் குருவித்துறை பவி நினைவாக Sekkanurani Puliyankulam Kathiravan Iyengar bakery red rose கண்டிருப்பான். மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. மதுரை மாவட்டம் நாராயணபுரம் பொன் பார்வதி மாடுப்பா. மதுரை எம்பி ஆம்புலன்ஸ் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் சரவணா வழங்கும் ஒரு சீலி. வில்லாபுரம் அதிமுக விஜயகுமார் மீனவரணி மாவட்ட செயலாளர் மாடு.
சார். பின்னாடி இருக்கிறவங்க மாட்டுக்கு
ஜி ஆர் கார்த்திக் சர்பந்த மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் புடி பாரு, தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. புதுக்கோட்டை நற்கடல் புவனேஷ் மாடு. விருதுநகர் மாவட்டம் மாங்குளம் அயோத்தி மாடுப்பா. மாடு விளையாண்டாலும் தங்க காசு இருக்கு. அழகுடா, அற்புதமான சூப்பர் மாடு. ஒரு அண்டா. ஒரு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பனையூர் மேயர் முத்து மாடுப்பா. அழகுடா, சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றதுப்பா. மானகிரி ஆவின் தர்மராஜ் மாடுப்பா. அழகுடா, சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. செந்தில்நாதன் என்ற கவி பிரதர்ஸ் மாடுப்பா. ஒரு பட்டு புடவை சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. திருச்சி மாவட்டம் லால்குடி செந்தில் மாடுப்பா. அவனியாபுரம் ஜல்லி. மதுரை மாவட்டம் பருத்தியூர் செவல்பட்டி முத்து பாண்டி மாடுப்பா.
தேவையில்லாம திறக்க வேண்டாம்.
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஜல்லிக்கட்டு கிராம தலைவர் ஏ கே கண்ணன் மாடுப்பா. ஒரு தங்க காசு. அழகுடா, அற்புதமான ஏ கே கண்ணன் மாடு, அருமையான மாடு. அவனியாபுரம் போஸ் முத்தையா பிஏபிஎல் வழக்கறிஞர், மதுரை மாநகராட்சி உறுப்பினர் மாடுப்பா. சென்னை வழங்கும் ஒரு அண்டா.
அருமையான மாடு, மாடு சூப்பர் மாடு இருக்கு. திருச்சி மாவட்டம் லால்குடி கூகூர் ராஜா மாடுப்பா. குருவித்துறை மாவீரன் பவித்ரன் நினைவாக முத்து மகன் பாண்டி மாடுப்பா.
உங்களுக்கு என்ன வேணும்? மேடி அந்த ஸ்பீக்கரை கழுத்து மேல மேல கட்டுமா?
சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை அவனியாபுரம் பட்ரன் கோவில் கருப்சாமி கோயில் மாடு குட்டி புலிப்பா. சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. குருவித்துறை பவி நினைவாக எம் கே எம் சந்தோஷ் மாடுப்பா. கம்பம் எம் கே எம் சந்தோஷ் மாடு, எம் சந்தோஷ் மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது. அவனியாபுரம் தனபால் சேதுராமன் பேரன் எம்ஆர்பி குரூப்ஸ் மாடுப்பா. தண்டல் சேதுராமன் பேரன் எம்ஆர்பி குரூப்ஸ் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. குரண்டி வடக்கு தெரு பயலுக கண்ணன் மாடுப்பா. பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசிற்கு வாதி விளையாட மாட்டுக்கலாம். மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா. டி வாடிப்பட்டி ஜல்லிக்கட்டு நாயகன் கடுக்கா பாண்டி மாடுப்பா. சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அழகா அற்புதமான சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் வீரர் வெற்றி பெற்றார். அனுப்ப நாடி வழக்கறிஞர் சசிகுமார் செல்லக்குட்டி அனன்யா மாடுப்பா. சிறப்பு ஒரு அண்டா. எல்லா மாட்டுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர். சேலம் மாவட்டம் அரிசிப்பாளையம் வீர தமிழச்சி வேலநாயகி பேட்டை காளிப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா ஒரு குக்கர். குளமங்கலம் காட்டு வனப்பேச்சியம்மன் மாடு ராமு புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்று. மதுரை வடக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் கே புதூர் சரவணன் மாடு, செயலாளர் சார் மாடுப்பா. பிடிஆர் பழனி யாராவது அவனியாபுரம் வில்வமணி ஹரிஷ் மாடு புடிச்சு பாரு, தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் மாடுப்பா, குரூப்ஸ் மாடு. சட்டமன்ற உறுப்பினர் வர்ற மாட்டுக்கு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி கென்னடி அருள் சேதுபதி மாடுப்பா. அழகுடா சூப்பர் மாடு. கடைசியில சிங்கம்புணரி அஜித்குமார் மாடு. We we Rajan Chellappa சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் அண்டா. விருதுநகர் மாவட்டம் மாங்குளம் லிங்க மாடு. சூப்பரா போதிய கொம்பு. புத்தங்குடி ஐயாவு கண்ணன் மாடு. என் எஸ் பிரணவ் மாடுப்பா. தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் அருமையான மாடு. ஒரு அண்டா ஒரு குக்கர் ஒரு டேபிள். வீரபாண்டி மாடு வழங்கியிருக்காங்க. மனமார்ந்த வாழ்த்துக்கள் அந்த அம்மாவுக்கு. சிவகங்கை மாவட்டம் பொட்டப்பாளையம் பாண்டியராஜா கோயில் மாடுப்பா.
மதுரை மேயர் இந்திராணி அவர்களுக்கும்
தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் உடையாளிப்பட்டி பழனிசாமி மாடுப்பா. சென்னை சைதாப்பேட்டை என்ஆர்ஜி தொட்டுப்பா மாடு சூப்பர் மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் புத்தாம்பூர் சோமசுந்தரம் மாடுப்பா. ஒரு ஆள் மட்டும் அழகுடா. புத்தாம்பூர் சோமசுந்தரம் மாடுப்பா. புடிப்பாரு தொட்டுப்பாரு. நடந்தே போது சூப்பர் மாடு, யாரும் பிடிக்க மாட்டேங்குது. ஒரு தங்க காசு பிடிச்சி தொட்டுப்பாரு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சமயநல்லூர் அண்ணா நகர் விருமாண்டி என்ற சாய் தேவ் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு கொடுத்துட்டு இருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டம் துருசிப்பட்டி பொன் ராமன் மாடு கருப்பு. ஒரு அண்டா ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றது.
சமயநல்லூர் அண்ணா நகர் விருமாண்டி சாய்தேவ் மாடு வெற்றி பெற்ற ஒரு அண்டா. விருதுநகர் மாவட்டம் செம்பன் நெருஞ்சி முத்துகிருஷ்ணன் மாடு ராவணன் பா. ராவணனே அழகிட்டாய நம்ம ராமன். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். கிழக்கு ஒன்றிய திண்டியூர் செல்லக்குட்டி ஐயா மதன் மாடுப்பா. அட்வொகேட் சென்ட்ரல் வீரகதிரவன் சர்பா சிறப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பேசர் வந்த மாடுப்பா. புரிவு தொட்டுப்பாரு. அருமையான மாடு. தலைவர் திமுக வட்ட செயலாளர் மகன் கொரட்டூர் சரண்ராஜ் மாடுப்பா. சரண்ராஜ் மாடு. வாசுகி சசிகுமார் கிழக்கு ஆட்டி வியாபாரி ஒச்சான் மாடு. பண்ணது வெள்ளக்குட்டு அருமையான கல் உள்ள நிக்குது.
ரொம்ப பிடிக்காத.
இது மாதிரி கண்ணுட்டியெல்லாம் முடிச்சு நோட் பண்ணி கார் வாங்க முடியாது தம்பி. நல்லா வெள்ளக்கல் முனியாண்டி சாமி மாடு. ஆர்மி அருண் மாடுப்பா. அங்க தொட்டு பாரு. ரிவர்ஸ்ல பிடிக்காத ஒரு ஆள் மட்டும். கட்டிட்டானையா கட்டி தழுவிட்டானையா வீரர் வெற்றி பெற்ற பிரம்மாண்டமான மைதானத்தை திறக்க உள்ளார்கள். சூப்பர் மாடு. சூப்பர் சரவணேஸ்வரர் உலகம் ஒரு பட்டு புடவை. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. முத்துப்பட்டி அருண் பாட்டன்ஸ் மாடு. மாடு சூப்பர் மாடு. துள்ளி குதிச்சு சூப்பர். உங்கள் வாழ்த்துக்கள். ஒரு ஆள் ஒரு ஆள் அழகுடா. ஐயோ ஐயோ என்ன விளையாட்டுத்துறை அமைச்சர் சர்வா வீரருக்கு ஒரு கார் ரெடியா இருக்கு. ஒரு ஆள் மட்டும் நூத்தி எழுபத்தி ஒன்பது வீரர் வெற்றி பெற்றார். ஓடி அழகுடா.
தூக்குடா.
ஆத்தாடி இது விவரமான மாடுங்க. பறக்க விட்டு போகுது. ஆத்தாடி மாடு வெட்டி விட மாட்டா, பேர் சொல்ல மாட்டான்.
ஏய், மரத்து மேல இறங்க கொஞ்சம்.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஓடிடுறா. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்ப பிடிக்காத தம்பி. நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு மாடு. ஒரு அண்டா ஒரு பட்டு சேலை. அருமையான வீரர் கொம்ப பிடிக்காதீங்க.
ஏய், கொம்ப பிடிக்க. நூத்தி அறுபத்தி ஏழு.
நூத்தி அறுபத்தி ஏழு பவுடர் போட்டாலும் பரிசு கிடையாது. வீரருக்கு பரிசு உண்டு. ஒரு அண்டா ஒரு பட்டு சேலை. அருமையான வீரர். அரசர்களும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. சிறப்பா போயிட்டு இருக்கு. அருமையான கோயில் ஊழியர்களுக்கும் நன்றி.
மாடு போ.
ராக்கி இப்ப மதுரை மாவட்டம் தாமோதரம்பட்டி ராக்கி. கலாச்சாரம் பண்பாடு நிறைந்த நம்ம ஊர்ல சிறப்பா போயிட்டு இருக்கு.
ஏய்,
மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்ப பிடிக்காத. மாடு வெற்றி பெற்ற நூறு ஒரு தடவை பிடிச்சீங்கன்னா உண்மையிலே வெளியே நினைச்சிடும் பாத்துக்குவோம். ஒரு ஆள் மட்டும் அருமையான வீரர், சூப்பர் வீரர்.
நூத்தி இருபத்தஞ்சு.
தங்க காசு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் மாடு வெற்றி பெற்றது.